ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஸ்கின் ஒயிட்டனிங்காக பீட்ரூட் சோப் எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பீட்ரூட் போல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சோப் பேஸ் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நான் பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ போல் பேஸ் எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு ரெண்டு பீட்ரூட்டே போதுமானதாகவே இருக்கும். இப்போ நல்லா தோல் சீவி கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா சோப் பேஸ் வந்து மீஷோவிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நான் ஒரு கிலோ போல் வாங்கியிருந்தேன். ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. ஆனால் இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா அரை கிலோ தான் செய்ய போகிறேன். சோப் பேஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெழுகு மாதிரி தான் இருக்கும். நம்ம சோப் பேஸ் கட் பண்ணுறதுக்குனே தனியாக கத்தி வச்சுக்கலாம். சோப் பேஸ் கட் பண்ணிவிட்டு அதை வந்து வேறு காய்கறி அந்த மாதிரி கட் பண்ண தேவையில்லை. வேஸ்ட்டான கத்தியை வச்சு நம்ம சோப் பேஸ் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கெமிக்கல் இல்லையா, அதனால நம்ம இதை கட் பண்ணுறதுக்குனே தனியாக கத்தி வச்சுக்கலாம். நான் இந்த கத்தி வந்து சோப் தயாரிக்கும் போது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், வேறு எதுக்குமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். சோப் பேஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெழுகு மாதிரி தான் கண்ணாடி போல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பீட்ரூட்டோட கொஞ்சமாக ஆலோவேரா ஜெல்லையும் யூஸ் பண்ண போகிறேன். அது வேணால் ஆலோவேரா ஜெல்லை நம்ம எடுத்துக்கலாம். நான் நாலு பட்டை ஆலோவேரா கிடச்சிச்சு. இந்த ஆலோவேரா வச்சு நான் வந்து ஜூஸு ஆலோவேரா ஜெல் செய்ய போகிறேன். அதனால் நான் நாலு பட்டை எடுத்திருக்கேன். கிடைக்கும் போதே நம்ம செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலிருந்து கொஞ்சம் போல் எடுத்து நான் சோப் மேக்கிங்க்கு யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு ஆலோவேராவை ரெண்டு சைடில் இருக்கிற அந்த முள் போன்ற பகுதியை எடுத்துடலாம். நீங்கள் ஆலோவேரா கட் பண்ணிவிட்டு உடனே யூஸ் பண்ணக்கூடாது. நிற்க வச்சுட்டு நிற்க வச்சுட்டோம்னா பார்த்திங்கன்னா ஆலோவேராவில் இருக்கிற அந்த மஞ்சள் கலரில் இருக்கிற ஜெல்லெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடியிலையும் மேலேயும் கட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும். ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் சுரண்டிங்கனாலே ஆலோவேரா ஜெல் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆலோவேரா ஜெல்லை எல்லாமே கலெக்ட் பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒரு வாயகன்ற பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் தண்ணி வச்சுட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அந்த கொல கொழப்பு தன்மை இல்லாத அளவுக்கு நம்ம வந்து ஆலோவேராவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சோப் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை இதோடு சேர்த்துக்கலாம். ஆலோவேரா சேர்த்துக்கலாம்.
நம்ம அரை கிலோ பேஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்தா போல் தான் பீட்ரூட்டும் அதுக்கு தகுந்தா போல் தான் ஆலோவேரா ஜெல்லும் எடுத்திருக்கோம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த ஆலோவேரா ஜெல்லில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை நல்லா வடிகட்டியே எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு தான் ஜூஸ் கிடச்சிச்சு. நல்லா அழுத்தி ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ நல்லா ரெட்டிஷான கலரில் இருக்குது பாருங்கள். எனக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் கிடச்சிச்சு. இன்றைக்கி நம்ம சோப் பார்த்திங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது நம்ம அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சோப் பேஸை அதோடு சேர்த்துக்கலாம். சோப் பேஸு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டே வரும் பாருங்கள். தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் வச்சோன்னா தான் டக்குன்னு சோப்பு வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி மெல்ட் ஆகும்போது நம்ம கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பீட்ரூட் ஜூஸில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். விட்டமின் இ கேப்சூல் நம்ம சேர்த்துக்கும் போது நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் கொடுக்கும். அதனால் நான் விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்க்காமலையும் செய்யலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். கோகோனட் ஆயில் சேர்க்கும் போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா கொஞ்சம் பளபளப்பாகவே இருக்கும். இந்த சோப் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து ஏழு நாள்லேயே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நல்லா ஒயிட் ஆவீங்க நீங்கள். இப்போ இதை நல்லா நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த கலர் வேணும் போதும்னா இதோடய விட்டுருங்க. இல்லைனா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சோப்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பேஸு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஜூஸை இதோடு சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். ஒரு திக்கான பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். இதுதான் ஒரிஜினல் பீட்ரூட் சோப்போடைய கலரு. ரொம்ப டார்க் ரெட்டிஷாக இருக்கிறது வந்து கலர் சேர்ப்பாங்க. இந்த மோல்டு பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா தொண்ணூற்றஞ்சு ரூபா தான். நீங்கள் இது எல்லாமையும் வீட்டில் இருக்கிற கப்பு, டீ கப்பு, அந்த மாதிரி சில்வர் கப்பு, அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் ஊற்றணுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப் கிடைக்குமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்க விட்டிங்கன்னா சூப்பராக அழகாக சோப்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. சோப்பு எவ்வளோ சாஃப்டாக அழகாக வெளியே வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு.
நம்ம ஸ்கின்னுக்கு எது ஒத்து வருதோ அதுக்கு ஏற்றா போலயே நம்மளே வந்து வீட்லேயே நம்ம சோப் செஞ்சுக்கலாம். சோப் பேஸ் இருந்தால் போதும், நம்ம நிறைய வெரைட்டியில் சோப் செய்யலாம். உருளைக்கிழங்கு வச்சு, கேரட் வச்சு, செம்பருத்தி, ரோஜா பூவு, சொற்று கற்றாழை, குப்பை மேனி, வேப்பிலை அந்த மாதிரி வச்சு நம்ம தனித்தனியாக நம்ம ஸ்கின்னுக்கு எது செட் ஆகுதோ அதை வச்சு நம்ம தனியாக சோப் செஞ்சுக்கலாம். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.